சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பில் சென்னை கொளத்தூரில் இலவச மருத்துவ முகாம். சென்னை கொளத்தூரில் சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பில் வடசென்னை மாவட்டம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை வடசென்னை மாவட்ட தலைவர் பிரியா சந்தன்ராஜ் ஏற்பாடு செய்து தலைமை தாங்கினார். இந்த மருத்துவ முகாமில் சிறப்பு விருந்தினராக மாநில பொதுச் செயலாளர் L John Wesley, V four Rajamangalam காவல் ஆய்வாளர் மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இலவச மருத்துவ முகாமில் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் தீனதயாளன், வடசென்னை மாவட்ட தலைவர் பிரியா சந்தன்ராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த சர்வதேச உரிமைகள் கழகத்தின் நிறுவன தலைவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் டாக்டர் எம் மோசஸ் செல்லதுரை அவர்கள் இருந்து வருகிறார். இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் தென் மாவட்டத்திலிருந்து ஆரம்பித்து வட மாவட்டம் வரை தொடர்ந்து மருத்துவ முகாம் நடைபெற்று வருவதாகவும், மேலும் இன்று வடசென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட கொளத்தூர் பகுதியில் நடைபெற்றது என தெரிவித்தார். வடசென்னை மாவட்ட தலைவர் கூறுகையில், இந்த மருத்துவ முகாம் பி கே எம் பல் மருத்துவமனை மற்றும் இரத்த பரிசோதனை நிலையம் இணைந்து இந்த முகாமை நடத்துகிறோம். வெளியில் இரண்டாயிரம் ரூபாய் மருத்துவத்தை இங்கு வெறும் இருநூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய்க்குள் சிறப்பு சலுகையாக பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. அத்துடன் பொது மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், பிசியோதெரபி, கண் மருத்துவம் முகாமில் சர்வதேச உரிமைகள் கழகத்தின் மூலம் இலவச சட்ட ஆலோசனையும் சட்டம் பயில உதவி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். உடன் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் பிரேமா, வடசென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராஜேந்திரன், வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் பாஸ்கர், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர்கள் சந்தன்ராஜ் ஐயனார், கொளத்தூர் தொகுதி தலைவர் பிரபு, திருவிக நகர் தொகுதி தலைவர் பரமேஸ்வரன் உட்பட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.